ஒரு பாட்டு அண்ணனுக்கு வேண்டி. ஒரே
ஒரு
கலக்காத்த சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ, பூ பறிக்க போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ. லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே. லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே. தக்காத்த சந்தன மேர வகுவகா புத்துருக்கோ, பூ பறிக்க போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ. தில்லே லே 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 லோ. தில்லே லே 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 லோ. வடக்காத்த புங்க மேர வகுவகா புத்துருக்கோ, பூ பரிக்க போகிலமோ விமேனா தெப்பக்கிலமோ. லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே. லா லா லே லா லே லா லே லா லே லா லே லா லா லே. தில்லே லே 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 லோ. தில்லே லே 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 லோ.
വിനയത്തിന്റെ ഭാഷയിൽ, സ്നേഹത്തിന്റെ ഭാഷയിൽ
காந்தக்குரல். நிறைய பாட்டு பாடுவாங்க.
சாலு சாலு வெச்ச மர, சர்க்காரு வெச்ச மர, ஓங்கி வளர்ந்த மர, தங்கோ ரத்தினமே. எங்கெடுத்த தூக்கு மர, பொன்னோ ரத்தினமே. தூக்கு மரால் என்ன செய்வோம்? தூண்டி தொழில் என்ன செய்வோம்? மாடு வீதி வெள்ளேக்கார தங்கோ ரத்தினமே. எங்கு மாய மேலே தூங்குற நடி பொன்னோ ரத்தினமே. தன்னானே நன்னே நானே, தன்னானே நன்னானே, தன்னானே நன்னே நானே, தன்னே நன்னானே, தன்னே நானே நன்னே நானே, தன்னானே நன்னானே. உன்னையே தொட்டதுக்கு, கொப்பன் கூட சொன்னதுக்கு, போரோட்டு முன்னாலேயோ தங்கோ ரத்தினமே, என்ன கோடி ஜனங்க ஏடு பரு பொன்னோ ரத்தினமே. லாலா லாலே லாலே லாலே, லாலே லாலே லாலே, லாலே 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 லாலே, லாலே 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 லாலே.
அந்த சாலு வரக்கூடாதுண்ணா, தள்ளிக்கோ.
நம்ம சால்வு வேண்டாம்.
நீங்க நல்லா ஜெயிச்சு மும்போட்டு
10 வருஷத்திനിടയിൽ 5 ലക്ഷം കുടുംബങ്ങൾക്ക്
நம்ம நாடு நம்ம இந்தியாவெல்லாம் நல்ல முறையில் காப்பாத்தி எல்லாருக்கும் ஓ, நான் பார்த்துக்கிறேன் கண்ணு, பார்த்துக்கிறேன்.
കിടപ്പാടം നൽകി.
எல்லாருக்கும் வணக்கம்.